Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே இந்த வீடியோ பாருங்க. என்னங்க வெறும் சாமி சிலையா இருக்க அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா? இந்த காணொலிக்கும் இந்த சாமி சிலைகளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னு பார்க்க போறோம். அடுத்து இந்த வீடியோ பாருங்க. ஒரு பாலம் ரெண்டா உடைந்து நிறைய பேர் உள்ள விழுந்துட்டாங்க. நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பெரிய கனரக வாகனம் பாருங்க அந்தரத்தில் தொங்கின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த அந்த சாமி சிலைகள் அடங்கிய காட்சிக்கும் இந்த பாலம் ரெண்டா பொளந்துச்சு இல்லைங்களா, அதற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அது என்ன சம்பந்தம் என்பதை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற அனைத்து சம்பவங்களும் விஷயங்களும் நாட்டில் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை, இருக்கிறத ஆதாரங்களுக்காக எடுத்து போடுறோன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். படத்துல இப்ப நம்ம பார்த்து நிற்கிறது குஜராத் மாநிலத்துல நேற்றைய தினம் நடந்த சம்பவம். வதோதரா என்கின்ற மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு ஆற்றுக்கு மேல உள்ள பாலம். அந்த பாலத்தோட பெயர் கம்பீரா பிரிட்ஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் குஜராத் மாநிலத்தில் கட்டப்பட்ட அந்த பாலம் எதற்காக கட்டப்பட்டது என்றால், சென்ட்ரல் குஜராத்தையும் சௌராஷ்டிரா பகுதியையும் போக்குவரத்து மற்றும் வர்த்தகத்திற்காக இணைக்கக்கூடிய பாலம். அந்த ஆற்று பாலம் தான் பாருங்க நேற்றைய தினம் திடீரென்று ரெண்டா பொளந்து, அதாவது உடைஞ்சு போயிடுது. அந்த பாலத்தின் மீது வந்து கொண்டிருந்த வண்டிகள் அனைத்தும் உள்ள விழுந்தது. பாலம் இடிந்து விழுந்த நிலையில் அந்த பாலத்தின் மீது வந்து கொண்டிருந்த ஒரு பெரிய கனரக வாகனம் அந்த இடத்துல தொங்கின்னு இருக்கு. அந்த பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த வாகனங்கள் அனைத்தும் பாலம் இரண்டாக உடைந்த நிலையில் எல்லாரும் கீழே விழுந்தாங்க இல்லைங்களா? அதுல நீச்சல் தெரிஞ்சவங்க தப்பிச்சிடுறாங்க. நீச்சல் தெரியாத நிறைய பேரு ஆத்துல மூழ்கிடுறாங்க. இது வரைக்கும் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் ஆற்றில் மூழ்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை பதினொன்னு குஜராத் மாநில அரசு அறிவிச்சிருக்காங்க. நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கலாம். சரி, குஜராத் மாநிலம் வதோதரா என்கின்ற மாவட்டத்தில் மஹி என்கின்ற ஆற்றுக்கு மேலே அமைந்துள்ள இந்த கம்பீரா என்கின்ற ஆற்று பாலம் எதனால் திடீரென்று உடைந்தது, என்ன நேர்ந்தது அந்த பாலத்துக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டப்பட்ட அந்த ஆற்று பாலம் திடீரென்று உடையலைங்களா, ஏற்கனவே அது உடைய போகுதுன்ட்டு குஜராத் மாநில அரசு உட்பட எல்லாருக்குமே தெரியுங்களாம். எப்படிப்பா வெத்தலையில மை போட்டு கண்டுபிடிச்சாங்களா, இல்ல அவங்க வெத்தலையில மை போட்டு கண்டுபிடிச்சாங்கன்றதை நீங்க கண்டுபிடிச்சிங்களா? எப்படி குஜராத் மாநில அரசுக்கு அந்த பாலம் விழப்போகுதுன்னு தெரியும் அப்படின்னு யாரும் நண்பர்கள் கேட்கலாம். அந்த பாலம் ரொம்ப நாட்களாகவே அதிகமாக பழுதடைந்து சேதமாகி வீக்கா இருந்ததுங்களாம். வண்டி அந்த பக்கம்லாம் போகும்போது அந்த பாலம் ரொம்ப ஷேக் ஆகுமா. குஜராத் மாநிலத்தில் இருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சமயத்திலும் வாகன ஓட்டிகள் அந்த பாலத்தின் மீது வண்டியை ஓட்டிட்டு கடக்கும் பொழுது இந்த பாலத்திற்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோட்டு தெரியாம உயிர் பயத்தோட தான் பாருங்க அந்த பாலத்தை கடந்தாங்களாம். இந்த நிலையில் தான் அந்த பாலத்திற்கு எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு புது பாலம் கட்டுவதற்கு குஜராத் மாநில அரசு நிதியை ஒதுக்கி டெண்டர் விட்டு எல்லா வேலைகளையும் கடந்த நிலையில் கூட பாருங்க புதிய பாலம் கட்டுவதற்கு உண்டான வேலையும் ஆரம்பிக்கல. சரி, புது பாலம் கட்டுறதுக்கு டெண்டர் விட்டு நிதியை ஒதுக்கி எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சிருந்தாலும் இந்த பாலத்துக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானால் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது ஏன் அந்த பாலத்தை மூடாமல் அப்படியே ஓப்பன்லயே வச்சு வண்டியை ஓட்டுங்கப்பான்ட்டு குஜராத் மாநில அரசு அலோவ் பண்ணாங்கன்ட்டு தான் இன்றைக்கு நாடு முழுக்க வைக்கின்ற கேள்வி. பொதுமக்களுக்கு தெரிந்த இந்த விஷயம் எப்படி குஜராத் மாடல் குஜராத் மாடல் அந்த குஜராத் மாடல் மாடலை தான் நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலத்திலையும் எடுத்துன்னு வந்து இன்ஸ்டால் பண்ணோன்ட்டு ஊருக்குள்ள சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்கிற அந்த குஜராத் மாடல் மாநில அரசுக்கு எப்படி இது மக்களுக்கு தெரிந்த விஷயம் கூட அந்த பாலம் ஷேக் ஆகுதுன்ட்டு அந்த குஜராத் மாநில அரசுக்கு தெரியாம போச்சு. அதனால்தான் பாருங்க, குஜராத் மாநில அரசு அரசியல்வாதிகள்ல இருந்து அரசாங்க அதிகாரிகள் வரைக்கும் அந்த பாலத்தின் மீது கடக்கிற வேலையே இல்லாம போயிருக்கோம். நம்ம ஏன் அந்த ரூட்டா போக போறோமா, அதான் நமக்கு என்ன வந்ததுன்ட்டு ரொம்ப அஜாகிரதையாக இருந்திருக்காங்க போகுது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. சும்மா போற போக்குல வாய் இருக்குன்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு தள்ளக்கூடாதுங்க. அந்த பிரிட்ஜுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட போதோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் பயத்தின் காரணமாகத்தான் குஜராத் மாநில அரசு புது பிரிட்ஜு அந்த ரூட்ல கட்டுறதுக்கு பட்ஜெட்லாம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. நிதியெல்லாம் அலாட் பண்ணிட்டாங்க, டெண்டர்லாம் கூட விட்டுட்டாங்க. என்ன இன்னைக்கோ நாளைக்கோ கட்டுற வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான் அப்படின்னு யாராச்சும் சப்பக்கட்டு கட்டினாங்கன்னா இப்போ அந்த பிரிட்ஜு புதுசா கட்டுறதுக்கிட்ட ஒரு ஓரமா ஏன் அந்த பாலம் இவ்வளவு வீக்கா இருக்குன்ட்டு பொதுமக்கள் சொன்ன நிலையில் கூட அந்த வழியாக போக்குவரத்தை நிறுத்தாம பிரிட்ஜை க்ளோஸ் பண்ணாம எல்லா வாகனங்களுக்கும் அனுமதி கொடுத்தாங்க. ஏன் அனுமதி கொடுத்தாங்கன்னா கொடுக்கணும், நல்லா அனுமதி கொடுக்கணும். ஏன்? அதுதான் குஜராத் மாடல். மற்றவங்கள மாதிரி ஆபத்து பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனேயே அந்த ஆபத்து மக்களுக்கு வராம தடுக்கிறதுக்கு நார்மல் அரசு கிடையாதுங்க. இது குஜராத் மாடல் அரசு. எல்லாத்துலயுமே மாடலாக தான் இருப்பாங்க. என்னங்க இது? ஆமாங்க, என்ன இது? ஐயோ, விலை மதிக்க முடியாத பதினோரு உயிர் போயிடுச்சே. இப்போதைக்கு பதினோரு உயிர், இன்னும் எவ்வளவு போயிருக்குன்னு தெரியாது. இருந்தாலும் பாருங்க, எவ்வளவு போயிருந்தாலும் விலை மதிக்க முடியாத உயிர் போயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்றதுக்கு இது ஒன்றும் சாதா அரசாங்கம் கிடையாதுங்க. மாடல் அரசு, குஜராத் மாடல் அரசு அப்படின்னு தான் பேசுவோம். இன்றைக்கு குஜராத் மாநிலத்தோட ஆற்று பாலம் உடஞ்சி மக்கள்லாம் விழுந்து இறந்துட்டாங்கன்ட்டு இன்னைக்கு பேசுவீங்களா? நாளைக்கு பேசுவோமா? அட ஒரு வாரம் பேசுவோமா? அதற்கு பிறகு வேற ஏதாவது பிரச்சனை வரும், அதை நோக்கி நம்ம போயிட போறோம். அதான் என்ன, இப்போ பதினோரு பேர் இறந்துட்டாங்களா, அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்துட்றோம். இன்சூரன்ஸ் என்னவோ அவங்க ஏதாவது எடுத்திருந்தாங்களா, இல்ல நாங்களே ஏதாவது இன்சூரன்ஸை போட்டு அவங்களுக்கு ஏதாவது பண்ணிடுறோம். மீறி ஏதாவது கேட்டா அங்க பாருங்க அங்க பாருங்க எவ்வளவு பேர் ராமர் கோயில் நம்ம ஜி கட்டி சாதனை பண்ணிருக்காரு, இதை விட உங்களுக்கு பெருசு ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு ராமரை காட்டி திசையை திருப்போம். நீங்க யார் யார் கேட்கறதுக்கு இதெல்லாம்? நாங்க கேட்கலங்க, நாங்க ஏன் அந்த மாதிரிலாம் கேட்க போறோம்? காடு இல்ல காடு, காடு கேட்கிறாருங்க. எந்த காடு? பயாலஜிக்கலா பிறந்த பச்சை குழந்தை இல்ல, நான் தான் காடு அப்படின்னு சொன்னாரு. நம்ம ஜி காடு, அந்த காடு ஜி கேட்கிறாரா அப்படின்ட்டு. அந்த காடே ஒரு காடை குறித்து ஒரு டைம்ல பேசினார் இல்லைங்களா?
इतना बड़ा ब्रिज टूट गया तो क्या कहते हैं ये लोग? ये कहते हैं ये तो एक्ट ऑफ गॉड है। दीदी, ये एक्ट ऑफ गॉड नहीं, ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड। ये एक्ट ऑफ गॉड नहीं, ये तो एक्ट ऑफ फ्रॉड है, fraud.
A act of God नहीं है, ये तो act of fraud है, फ्रॉड है, फ्रॉड है। எப்ப எந்த நேரத்துல எந்த இடத்துல பேசினா தெரியுங்களா? வெஸ்ட் பெங்கால்ல இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கொல்கத்தாவில் பிரிட்ஜி இடிந்து விழுந்து பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மீது விழுந்ததில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாயிடுறாங்க அந்த விபத்துல. இப்படி விலை மதிக்க முடியாத இருபத்தி ஏழு உயிர்கள் பறிபோன நிலையில் தான் பாருங்க அந்த நேரத்துல அந்த இடத்துல போயிட்டு ஏ ஆக்ட் ஆஃப் காட் நெய்யே ஏ தோ ஆக்ட் ஆஃப் ஃப்ராடு ஹேன்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல், அதுவும் பாருங்க எந்த மாதிரி நேரத்துல இதை போல மம்தா அரசை கடவுள் காட்டி கொடுத்திருக்காரு. தேர்தல் நேரத்துல,
क्योंकि चुनाव के दिनों में गिरा ताकि पता चले कि आपने कैसी सरकार चलाई है। इसलिए भगवान ने लोगों को संदेश दिया है कि आज ये ब्रिज टूटा, कल ये पूरा बंगाल ऐसे ही खत्म कर देगी, इसको बचाओ, ये भगवान ने संदेश भेजा है।
தேர்தல் நேரம் வந்த சமயத்துல இதை போன்ற ஒரு அரசாங்கத்தோட உண்மை முகத்தை கடவுள் காட்டி கொடுத்திருக்காருன்ட்டு உயிர்கள் பறி போன அந்த இடத்துல கூட அரசியல் பண்ணாருங்க. மிக முக்கியமான ஒரு பொறுப்புள்ள நாடே மதிக்கக்கூடிய ஒரு பதவியில இருக்கிறவரு,
ये एक्ट ऑफ फ्रॉड का परिणाम है। ये एक्ट ऑफ गॉड तो उस मात्रा में जरूर है।
நாடே மதிக்கக்கூடிய அப்பேற்பட்ட அவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறவர் ஓட்டுக்காக இந்த மாதிரி நேரத்துல வந்து அரசியல் பண்றாருன்ட்டு நாங்க சொல்லலைங்க. நம்ம போய் ஜி அந்த மாதிரிலாம் சொல்லுவோமா? அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற அரசியல் கட்சிகள். எதுக்காக இதையெல்லாம் இந்த சமயத்துல ஞாபகப்படுத்தி எட்டு போடுறாங்கன்னு சொன்னா பழுகி பழி வாங்கறதுக்காக இல்லைங்க. அடுத்த மாநிலத்துல, அதாவது பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ணாத அடுத்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துக்கு வந்துட்டு ஏதாவது விபத்து நடந்தா உயிர் பறி போனா அதுக்கு காரணம் ஆக்ட் ஆஃப் காடோ இல்ல விபத்தோ கிடையாது, அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க ஆட்சி நடத்தின ஃப்ராடு தனம்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்போ குஜராத் மாநிலத்துல இப்ப இந்த வதோதரா மாவட்டத்தில் இடிந்து விழுந்த இந்த கம்பீரா பிரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கிறது எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், முதல்வர் வரைக்கும் செஞ்ச ஃப்ராடு மற்றும் ஊழலின் காரணமாக இந்த பிரிட்ஜ் இடிந்து விழுந்திருக்குங்க. அதுவும் எப்படிங்க, கோடிக்கணக்குல இந்த பிரிட்ஜை கடந்த வருடம் பழுது பார்த்திருக்காங்க செலவு பண்ணி. கேட்பாங்க இல்லைங்களா, நமக்கு வந்தா ரத்தம், இதே மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்ட்டு குத்தி குத்தி இந்த சமயத்துல காட்டுவாங்க இல்லைங்களா.
ये एक्ट ऑफ गॉड नहीं, ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड।
ரெண்டாயிரத்தி பதினாலுல கொல்கட்டா பிரிட்ஜ் இடிந்து விழுந்த சம்பவத்தை குறித்து ஆக்ட் ஆஃப் காட்னு ஏ ஏத்தோ ஆக்ட் ஆஃப் ஃப்ராடுன்னு சொன்னா, அப்போ இது எந்த வகையான ஃப்ராடு, எப்பேற்பட்ட ஃப்ராடு காரணமாக இத்தனை உயிர்களை பலி வாங்கி இந்த ஆற்று பாலம் இடிந்து விழுந்திருக்குன்ட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கன்ட்டு ஜிய கூப்பிடுவாங்க இல்லைங்களா.
ये एक्ट ऑफ गॉड नहीं, ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड।
சுமார் நாற்பது ஆண்டுகள் கடந்த நிலையில் உள்ள அந்த ஆற்றுப்பாலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டப்பட்ட அந்த ஆற்றுப்பாலம் ரொம்ப வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிதான் புதிய பாலம் கட்டுறதுக்கு நிதி குஜராத் மாநில அரசு ஒதுக்கி டெண்டர்லாம் விட்டு ஒட்டுமொத்தமா பணத்தெல்லாம் கூட பாருங்க எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. ஆனா பிரிட்ஜு புதுசா எதுவும் கட்டல, அட்லீஸ்ட் வீக்கா இருக்கிற பாலத்தை இழுத்தாவது மூடல, பொதுமக்கள் அந்த பக்கம் போவாதீங்கன்னு எச்சரிக்கையும் கொடுக்கல, ஃப்ரீயா விட்டுட்டு இப்ப வந்து பாருங்க இந்த பிரிட்ஜு யாருடைய கவனக்குறைவின் காரணமாக இந்த பிரிட்ஜு எப்படி இடிந்து விழுந்ததுன்ட்டு விசாரிக்கிறாங்களாம். ஏன் விசாரணைலாம்? ஏதாவது ஒரு மதத்தின் மீது பழி தூக்கி போட வேண்டியதானே, முக்கியமா இஸ்லாம் மதத்தின் மீது பழியை போட வேண்டியதானே. அவங்க தான் அந்த பக்கமா போனாங்க பெரிய பெரிய வண்டி எடுத்துன்னு. அந்த வண்டிகள் சென்ற நிலையில் தான் திடீர்னு பாருங்க அந்த பிரிட்ஜு ரெண்டா உடஞ்சிச்சு. இதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு உலக தீவிரவாத சதி இருக்குன்ட்டு தூக்கி போட வேண்டியதானே பழிய யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதை போன்று வேற யார் மீதாவது பழிய தூக்கி போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது ஒரு ஓரமா உட்காந்து யோசிக்கிட்டான். இந்த பிரிட்ஜு பாருங்க, ஞாபகம் இருக்குங்களா? அதே குஜராத் மாநிலத்தில் அமைந்திருந்த மோர்பி என்கின்ற ஒரு பிரிட்ஜி. அந்த பிரிட்ஜு சுமார் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு பத்து வருஷம் கிடையாதுங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலே பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட பிரிட்ஜி. அதுவும் எப்படிங்க, ஆஸ்திரேலியா நாட்டோட உயர் தொழில்நுட்பத்தை அப்பவே ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுலயே பயன்படுத்தி ரொம்ப குவாலிட்டியாக கட்டப்பட்ட மோர்பி என்கின்ற தொங்கு பாலம். இந்த இடத்துல யாரும் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க, ஏங்க பிரிட்டிஷ் பீரியட்ன்ட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்த அந்த பிரிட்டிஷ் காலத்தை குறிக்கிறத அடையாளப்படுத்தி சொல்லுங்க, என்னமோ பிரிட்டிஷ்கார அந்த மோர்பி பிரிட்ஜை கட்டணமா சொல்றீங்க. அது மோர்பி மன்னர் சர்வாஜி தாகூர் என்பவர் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நவீன ஐரோப்பிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்ட பிரிட்ஜி. பிரிட்டிஷ் பீரியட்ல கட்டப்பட்ட பிரிட்ஜி தானே தவிர பிரிட்டிஷாரால் கட்டப்பட்ட பிரிட்ஜி கிடையாது. அது மோர்பி மன்னர் சர்வாதி தாகூர் என்பவரால் கட்டப்பட்ட பிரிட்ஜி. ஆமாங்க, மோர்பி என்கின்ற அந்த தொங்கு பாலம் அது ஒரு கலை, ஒரு அதிசயம், ஒரு அற்புதமான படைப்பென்று ரொம்ப பெரிய அளவுல பல ஆண்டுகளாக அதிசயமாக பார்க்கப்பட்ட ஒரு பிரிட்ஜி. அப்படி வியந்து பார்த்து கொண்டிருந்த அந்த தொங்கு பாலம் அருந்து தொங்கின்றது தான் பாருங்க இந்த போட்டோ நம்ம பார்த்துருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அந்த தொங்கு பாலம் அருந்து விழுந்து நூற்றுக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியது. அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வமாக அந்த தொங்கு பாலம் அறுந்து விபத்து ஏற்பட்ட அந்த தருணத்தில் சுமார் நூத்தி நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறி போனதென்று குஜராத் மாநில அரசு கணக்கு கொடுத்திருந்தாங்க. அன்அபிஷியலா எவ்வளவுன்னு தெரியாது. ஆனால் எக்கச்சக்கமான மக்கள் விபத்து நடந்த சமயத்தில் அந்த தொங்கு பாலத்தின் மீது இருந்திருக்காங்க. சரி, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில், அதாவது நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட அப்பேற்பட்ட அதிசயமாக பார்த்த அந்த தொங்கு பாலம் எப்படி அறுந்து விழுந்ததுங்க? அதுக்கும் இருக்கு Gujarat model, Gujarat model, Gujarat model. அந்த மாடலான மாடலை தான் நாடு முழுக்க உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இன்ஸ்டால் பண்ணணும், ஸ்டிக்கர் ஒட்டணும்ட்டு தமிழ்நாடு வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் வந்து உள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாடல் மாநிலத்துல நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக கம்பீரமாக நின்று கொண்டிருந்த அந்த பாலத்தை பாருங்க, சரி பண்ற கான்ட்ராக்டை மாநில அரசு எடுக்கிறாங்க. ஆனா பாவிங்களா, இருநூறு வருஷமா ஓடி இந்த கடிகாரத்தை அநியாயமா இப்படி சுக்குநூறா உடைச்சிட்டீங்கன்னு சொல்லி அப்ப வடிவேலு சொல்லுவாரு, இருநூறு வருஷமா அப்பா நான் கூட புதுசோன்னு நினைச்சிட்டேன்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் பாருங்க. அந்த பிரிட்ஜ் என்ன நேத்து இன்னைக்கு கட்டின புது பிரிட்ஜா? அது நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பிரிட்ஜ் தானேங்க. அப்படி இப்படி ஏதாவது ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி குஜராத் மாநில அரசு பாருங்க, அந்த பிரிட்ஜு ஏதோ பிரச்சனை வந்திருக்குன்ட்டு சரி பண்றதுக்கு கான்ட்ராக்ட்லாம் கொடுக்குறாங்க, டெண்டர்லாம் விடுறாங்க. ஒரு பெரிய கான்ட்ராக்டர் ஒரு நிறுவனத்துக்கிட்ட அந்த தொங்கு பாலத்தை சரி செய்யற பொறுப்பை கொடுத்துடுறாங்க. அதற்கு பிறகு பாருங்க, அந்த தொங்கு பாலத்துல பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து நிறுத்தி வைக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள் கழித்து இந்த தொங்கு பாலத்தை நாங்க ஃப்ரெஷ் ஆகிட்டோம். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கட்டும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷா இருந்ததோ அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான நிலையில நாங்க ஆக்கிட்டோம். தாராளமா பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இதை நீங்க திறக்கலாம்னு சொல்லி திறந்து சில தினங்கள் கழித்து தான் பாருங்க இப்பேற்பட்ட விபத்து. எப்படிங்க இது? கோடிக்கணக்கில் அந்த பாலத்தை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்காக கோடிக்கணக்கில் பட்ஜெட்டை ஒதுக்கி பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸை தேடி நாங்க கொடுத்து அந்த பிரிட்ஜை சரி பண்ணியிருக்கோம், நல்லா தான் இருந்ததுன்னாங்க. நல்லா தான் இருந்தது. திடீர்னு தான் பாருங்க அந்த பிரிட்ஜை சரி பண்ண போறோம்னு சொல்லி மூடி சரி பண்ணிட்டோம்னு சொல்லி திறந்து சில தினங்கள் கழித்து கடைசியில் அந்த பிரிட்ஜே பாருங்க அறந்தே விழுந்துடுச்சு. அதுக்கு காரணம் அந்த கான்ட்ராக்டர்ஸை தேடி நிற்கிறோம். யார் யார் ரிப்பேர் பண்ணாங்க, யார் யார் அந்த பிரிட்ஜை வந்து தொடச்சாங்க, நட்டு போல்டெல்லாம் யார் யார் முடுக்குனாங்கன்னு தேடி நிற்கிறோம். தேடி தேடி கைது பண்ற வேலை இறங்கி நிற்கிறோம்னு சொல்லி கைது பண்ணாங்க. ஒரு எட்டு பேரை கைது பண்ணாங்க. அதற்கு பிறகு அந்த தொங்கு பாலத்தில் மக்கள் செல்வதற்கு பொதுமக்கள் பார்வைக்குன்னு சொல்றாங்களே தவிர ஃப்ரீ எல்லாம் கிடையாது, டிக்கெட் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட டிக்கெட்டு எவ்வளவு அளவு அந்த விபத்து நேர்ந்த சமயத்துல கொடுக்கப்பட்டது விசாரணை இதெல்லாம் நூத்தி நாற்பத்தோருக்கும் மேற்பட்ட உயிர்களை பலி வாங்கிய நிலையில் விசாரணை பண்றாங்களாம். அந்த டிக்கெட் கொடுத்த நேரத்துல எவ்வளவு டிக்கெட் கொடுத்தாங்க, அளவுக்கு அதிகமா நிர்ணயிக்கப்பட்ட டிக்கெட்டை மீறி ஏதாவது கொடுத்து அதிகமான பொதுமக்கள் நின்னு அந்த பிரிட்ஜி தாங்காம அறந்து விழுந்துச்சான்ட்டு என்னென்னமோ எந்தெந்த வகையில விசாரிச்சாங்க. ஆனா பாருங்க, கடைசி முட்டம் ஏன்பா நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் நல்லா தானே இருந்தது, ரிப்பேர் பண்றோம்ட்டு நீங்க தான் பாருங்க கோடிக்கணக்கில் பட்ஜெட்டை ஒதுக்கி யாருக்கிட்டவோ ஒப்படைத்து ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்லி திறந்த சில தினங்கள் கழித்து தான் விழுந்திருக்க. இதற்கு பின்னணியில் குஜராத் மாநில அரசுக்கும் எதுக்குமே சம்பந்தம் இல்லையான்ட்டு கேட்டுருந்தாங்க, இனி வரைக்கும் கேட்டுக்கிறாங்க. ஆனா பதில், ஐயோ நீ இதெல்லாம் கேட்காதீங்க, இதெல்லாம் கண்டுக்காதீங்க, இதெல்லாம் அரசியல்வாதிங்க அந்த பிரிட்ஜோட நட்டெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க எங்க அரசாங்கத்தை கெடுக்கணும்ட்டு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, ராமர் கோவிலை பாருங்க, எப்பேற்பட்ட சாதனையை வரலாற்று சிறப்புமிக்க ஐநூறு ஆண்டுகள் சாதனை நிகழ்த்தியிருக்காரு நம்ம ஜி, இப்படிதான் சொல்லி விட்டுவாங்க. சரி விட்டுட்டோம். இப்போ நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக கம்பீரமாக நின்று கொண்டிருந்த அந்த பாலம், தொங்கு பாலம் அறந்து விழுவதற்கு காரணமாக இருப்பதற்கு பின்னணியில் ஆக்ட் ஆஃப் காடா இல்ல ஆக்ட் ஆஃப் ஃப்ராடா?
ये एक्ट ऑफ गॉड नहीं, ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड। ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड।
ஏன்னா வேற கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துக்கு போயிட்டு இது ஆக்ட் ஆஃப் காடு கிடையாது, ஆக்ட் ஆஃப் ஃப்ராடு. தேர்தல் வருகின்ற சமயத்துல உண்மை முகத்தை கிழிச்சு காட்டினாரு கடவுள் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ இந்த சமயத்துல இந்த நேரத்துல யாரோட முகத்தை கிழிச்சு மோர்பி பிரிட்ஜ் இடிந்து விழுந்த சமயத்திலும் சரி, இப்ப இந்த ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்த சமயத்திலும் யாரோட உண்மை முகத்தை காடு கிழிச்சு காட்டியிருக்காருன்ட்டு மக்களுக்கு சொல்லுங்கன்ட்டு நாடு முழுக்க இப்ப கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா நியாயம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டு பிரிட்ஜ் இடிந்து விழுந்த சமயத்துல ஆக்ட் ஆஃப் காட் நெய்ய ஆக்ட் ஆஃப் ஃப்ராடுன்னு சொன்னா, அப்போ உங்க மாநிலத்துல இத்தனை முறை கண்டினியூவா பிரிட்ஜ் இடிந்து விழுந்திருக்கும் போதெல்லாம் இதற்கு பின்னணியில் இருப்பது ஆக்ட் ஆஃப் காடா ஆக்ட் ஆஃப் ஃப்ராடா? ये तो एक्ट ऑफ गॉड नहीं है, ये तो एक्ट ऑफ फ्रॉड नहीं है, ये तो எலெக்ஷன் ஹே. எலெக்ஷன் எலெக்ஷனா எங்க? குஜராத்லயா? தமிழ்நாட்டுல. ஆரம்பத்துல இந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லி நிறைய சாமி சிலைகள் வீடியோ எல்லாம் காட்டணும் இல்லைங்களா? இது எங்கெங்க? ஏதோ வட மாநிலங்கள்ல நம்ம ஜி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல இருக்கிற காட்சி நம்ம நினைச்சுக்கிறோமா? தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல அதிமுக பிரச்சார சமயத்தின் போது உருவாக்கி வைக்கப்பட்ட சிலைகள். தமிழ்நாட்டுல இதற்கு முன்பாக பிஸ்கெட் ஜேபி கட்சியை கூட பாருங்க, கடவுளை வைத்து அரசியல் பண்ற அந்த இடத்துல முருகனையும் முருகனோட வேலை தான் வச்சு அரசியல் பண்ணியிருந்தாங்க. ஆனா பாருங்க, அவங்கள விட ஒரு படி மேல போயிட்டு சுத்தமா வட மாநில கட்சியாக மாறிட்டாரு. யாருங்க? நம்ம இபிஎஸ் தான். இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கும் பொழுது மறைந்த அந்த அதிமுக கட்சியோட தலைவர்கள் கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கி தான் பிரச்சாரத்தை தொடங்குவாராம். ஆனா பாருங்க, இப்போ அதெல்லாம் தேவையில்லைங்க, நம்ம தான் எல்லாம் ஒன்னா ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் ஆயிட்டோம் இல்லைங்களா? Biscuit J P, R S S, AIADMK. அப்புறம் ஏன் மறைந்த தலைவர்கள் கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கணும்? நோ, ஒரு படி மேல போயிட்டு மகா காளியம்மன், ஆஞ்சநேயர், இன்னும் நிறைய சாமி சிலைகளை லைனா அடுக்கி பெருசு பெருசா பெருசு பெருசா செஞ்சு வச்சு அவங்கள முன்னாடி கொண்டு போயிட்டு நிறுத்தி நாங்க பின்னாடி வரோம் பிரச்சாரத்துக்காக. அதை குறிப்பிட்டு தான் சொல்றோம். ஏதோ இந்த காட்சியை பார்க்கும்போது வட மாநிலத்துல முக்கியமா ஜி கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல இருக்கிற சாமி சிலைகளை போல இருக்கே அப்படின்னு. தமிழ்நாட்டுலங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்கின்ற அந்த இடத்தில் அமைக்கப்பட்ட சிலைகள்ங்க இதெல்லாம். இது குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். பார், முழுசா ஒட்டுமொத்தமாகவே சங்கியாக மாறியுள்ள நம்ம ஆளுமை எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாருங்கள் என்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம், பாருங்க. சரி, இதுக்கும் அந்த குஜராத் மாநில சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம் இருக்கு?
பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு பட்டாம்பூச்சியோட சிறகசைப்புக்கும் ஏற்படுகின்ற நிகழ்வுக்கும் எக்கச்சக்கமான தொடர்பு இருப்பதை குறித்து தான் சொல்லுவாங்க பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் மிகப்பெரிய அளவுல கல்வியில கல்வியில வளர்ந்திருப்பது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டையே பாருங்க ஒட்டுமொத்தமா வட மாநிலங்களை போல மாற்றுவதற்குண்டான முயற்சியை அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கிட்டாரு. அந்த முயற்சியில இறங்கிட்டாரு. அதன் முன்னோடி தான் பாருங்க இந்த காட்சி. கடவுள், கோவில், மதம். இப்போதைக்கு அதிமுக கட்சி கிட்ட இருக்கிற ஒரே கொள்கை இந்த கொள்கை தான். அதுதான் இப்போதைக்கு அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற தாரக மந்திரம். அதை பயன்படுத்தி, கடவுள் பெயரை பயன்படுத்தி ஊரை ஏமாத்துறாங்க இல்லைங்களா? அடடே, குஜராத் மாநிலத்தை பாருங்க, எப்படி நம்ம ஜி ஆட்சி பண்றாரு, மாடல் மாநிலம். அந்த மாடல் மாநிலம் மாதிரியே நல்லா இருக்கிற தமிழ்நாடு அதே மாதிரி அதே மாதிரி மாடல் ஆகணும்னு சொன்னா நம்ம ஜி கட்சிக்கே ஓட்டு போடுங்க, அதனால தான் அவங்க கூட நான் கூட்டணி சேர்ந்து உண்டு நிற்கிறேன்னு சொல்லி கடவுள் சிலையெல்லாம் வச்சு ஊரை ஏமாத்துற இவர்களின் உண்மை முகத்திரையை பாருங்க. அந்த கடவுளே அங்க காட்டியிருக்காரு குஜராத்ல.
ये एक्ट ऑफ गॉड नहीं, ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड। ये तो एक्ट ऑफ फ्रॉड है, फ्रॉड।
ஒரு பட்டாம்பூச்சியோட சிறகசைப்புக்கு பின்னணியில் உள்ள தொடர்பு இந்த தொடர்பு தான். அப்ப ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த நேரத்துல இந்த சமயத்துல யாரோட உண்மை முகத்தை கிழிப்பதற்காக கடவுள் இதை போல கீச்சி காட்டியிருக்காருன்ட்டு நீங்களே மொத்தமா கூட்டி கழிச்சு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அந்த ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்து மரணமடைந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.